அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய ஊடகவியலாளர்களே, இந்த நேரத்திலே உங்கள் அனைவர்களையும் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாடு சார்பாக உங்களை முழு மனதாக நாங்கள் வரவேற்கின்றோம். ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் கடந்த 75 ஆண்டுகளாக பல்வேறு விதமான சமூக நல பணிகளை அதிகமாகவே என்ன செய்கிறது, செய்து வந்து கொண்டிருக்கின்றது. மேலும் மக்கள் சேவை, சமய நல்லிணக்க செயல்பாடுகள், மக்களுக்காக என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைகளையும் எல்லா விதத்திலும் நிறைவேற்றி வைக்கின்ற விதத்திலே, குறிப்பாக ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், சமூகத்தை மீட்டெடுக்கின்ற விஷயங்கள், சமய நல்லிணக்க உறவுகள், இது போன்ற விஷயங்களை காலங்களிலே பல மாநிலங்களில் நாம் வியாபித்திருந்தாலும் கூட இங்கேயும் அது வலுவாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் எல்லாரும் பார்க்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழலை, அதற்கு தகுந்த மாதிரியான தலைப்புகளை எடுத்து நாம் மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வருகின்ற பல நிலைகளை நாம் என்ன செய்திருக்கிறோம், ஏற்படுத்தியிருக்கிறோம். பரப்புரைகளின் வாயிலாக, தனிநபர் சந்திப்புகளின் வாயிலாக, குழு சந்திப்புகளின் வாயிலாக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். இந்த சூழலிலே இந்த காலகட்டம் என்பது மிக முக்கியமான காலகட்டம். அது அரசியல் சார்ந்த சூழல்கள் எல்லாம் சூடு பிடித்து நடந்து கொண்டிருக்கின்ற விவகாரங்கள். இந்த நிலையில் சமூகம் ஒரு பரபரப்பான ஒரு சூழலிலேயே இருக்கிறது. நாம் பார்க்கலாம், இது சொந்த வீடுகளிலேயே ஒருத்தரை ஒருத்தர் பேசிக்கொள்வதற்குண்டான வாய்ப்பே இல்லாமல் நிலை என்ன செய்கிறது இருக்கிறது. அவரவர்களை தொடர்பு சாதனங்கள் தூரமாக்கி என்ன செய்திருக்கிறது, வைத்திருக்கிறது. ஆகவே உணர்வுகளை புரிந்து கொள்கின்ற நிலை இல்லாமல் போய்விடுகின்றது. அது மட்டும் அல்லாமல் அதுவே அப்படி இருந்தால் அண்டை வீட்டார், அந்த தொகுப்பு வீடுகளிலே குடியிருக்கின்ற மக்களுடைய நிலைகள், ஆகவேதான் நாம் பக்கத்தில் இருக்கவர்களை கூட கவனிக்காத ஒரு நிலை என்ன செய்கிறது, உருவாகி கொண்டிருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் அண்டை வீட்டார் உரிமைகள் என்ற ரீதியிலே நாம் ஒரு பரப்புரையை என்ன செய்கிறோம், நடத்துவதற்காக வேண்டி இருக்கின்றோம். இது அந்த அடிப்படையிலே முன்மாதிரி சமூகம் உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பு என்ன செய்கிறது இருக்கிறது. இதை இஸ்லாம் மிக தெளிவாக வலியுறுத்தி காமிக்கிறது. திருக்குரானிலே இறைவன் சொல்கின்ற ஒரு வாசகத்தின் அர்த்தத்தை மட்டும் நான் வாசிக்கின்றேன். இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான், மேலும் தாய் தந்தையரிடம் நல்ல விதமாக அன்புடன் நடந்து கொள்ளுங்கள். மேலும் உறவினர்கள், அனாதைகள், வறியவர்கள் ஆகியோருடனும் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். மேலும் உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், பக்கத்தில் இருக்கும் நண்பர் மற்றும் வழிப்போக்கர்கள், உங்கள் இது போன்ற விஷயங்களை குறித்து அல்லாஹ் என்ன செய்கின்றான், வலியுறுத்தி காமிக்கின்றான். பல இடங்களில் வலியுறுத்தி காமிக்கிறான். இதை வணக்கம் என்ற இறைவன் குறிப்பிட்டு காமிக்கிறான். ஆக அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்டை வீட்டார் விஷயங்களாக மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க போகும் பொழுது ஒரு நண்பர் எந்திரிக்கிறார். எந்திரித்து சொல்கிறார், இறைவனின் தூதரே, நீங்கள் சொல்வதை பார்த்தால் எங்களுடைய சொத்துகளில் கூட அண்டை வீட்டாருக்கு பங்கு இருக்கு என்று சொல்லிவிடுவீர்கள் போல் தெரிகிறது என்ற ஒரு ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த அளவுக்கு உரிமை சார்ந்த, பாதுகாப்பு சார்ந்த, நலன் சார்ந்த விஷயங்கள் வலியுறுத்தப்படுகிறது. மேலும் இறைத்தூதர் வலியுறுத்துகிறார்கள், அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான நம்பிக்கையாளன் அல்ல என்ற வாசகத்தையும் அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள். இதெல்லாம் சமூக ஒற்றுமை, சமுதாய நலன்கள், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்கின்ற நிலை, உறவுகளை வலுப்படுத்துகின்ற சூழல், இவைகள் எல்லாத்திற்கும் வலு சேர்க்கும் விதமாகத்தான் இது என்ன செய்திருக்கிறது, அமைந்திருக்கிறது. அந்த ரீதியில இப்பொழுது SIR என்ன செய்து விட்டது, சேர்ந்து விட்டது. இதை என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு சொன்னா, அண்டை வீட்டார் கொண்டான இந்த விஷயங்களை குறித்து நாம் மக்களிடத்தில் பேச போகும் பொழுது இதையும் சேர்த்து பேச வேண்டிய சாதகமான ஒரு சூழலும் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. இது அம்மா ஃபார்ம் வந்துருச்சா, எப்படி ஃபில்லப் பண்றீங்க, இந்த மாதிரி ஃபில்லப் பண்ணுங்க, இது மாதிரியான விஷயங்கள், வழிகாட்டுதல்கள், இதையும் சேர்த்து கொடுக்கின்ற ஒரு நிலையும் என்ன செய்திருக்கிறது, உருவாகி இருக்கிறது. ஆகவே அருமை நண்பர்களே, இப்பொழுது காலத்தின் கட்டாய சூழலாக இருக்கிறது ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வது. அண்டை வீட்டார் என்பவர்கள் எல்லா என்ன செய்ய வேண்டும் இருக்கிறேன். மூமினுக்கு பக்கத்தில் நம்பிக்கையாளன் அல்ல என்று இதை சமூகத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கிறது. நாம் அவர்களுடன் நடந்து கொள்கின்ற விதம், அவர்கள் நம்முடன் நடந்து கொள்கின்ற விதம் என்ற ரீதியிலே நாம் அனைவர்களும் மக்களுக்கானவர்கள் என்ற உணர்வை, தனக்குத்தானே ஆனவர்கள், தன் குடும்பத்திற்கானவர்கள், தன் சமூகத்திற்கானவர்கள் அல்லது தன் சமுதாயத்திற்கானவர்கள் என்ற நிலையில் மட்டும் ஒதுங்கி விடாமல் எல்லோருக்கும் ஆனவர்கள் நாம் என்ற ரீதியிலே நாம் இந்த பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறோம். மேற்கொண்ட தகவல்கள், நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் என்ற ரீதியிலே, என்னென்ன உணர்வுகளை மக்களிடத்திலே கொண்டு வரப் போகிறோம் என்ற ரீதியிலே உண்டான போல்டர்ஸுகள், சிறப்பு பதிப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் என்ன செய்திருக்கிறோம், வைத்திருக்கிறோம். அந்த அண்டை வீட்டார் உரிமை குறித்து இறைத்தூதரும் குர்ஆனும் சொல்கின்ற வாசகங்கள் என்ன என்பதையும் நாம் வலியுறுத்துகின்றோம். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த சமூக சூழலை ஒரு அமைதிக்குள்ளாக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையிலும் ஒருவருக்கொருவர் வெறுப்புக்குரியவர்களாக உணர்வு இப்ப அதிகமாயிட்டே வருது. அது ஊடகங்கள் வேற பெருசாயிடுச்சா, இல்லாதது இருப்பதை எல்லாத்தையுமே சேர்த்து போட போகும் பொழுது அங்கே வேறு விதமான உணர்வுகளும் அங்கே என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது. ஆக இதெல்லாம் மக்களை பிரிக்கின்ற ஒரு நிலைக்குத்தான் வருகிறது. பேச்சும் வார்த்தைகளும் அணுகுமுறைகளும் சமூகத்தை மக்களை பிரிக்கின்ற ஒரு சூழல் அதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. இளைய சமுதாயத்திடத்திலே இன்னும் அதிகமாகிவிடக் கூடாது என்ற அந்த மனநிலையும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இணக்கமாக நெருக்கமாக அனைவர்களும் நாம் மக்களுக்கானவர்கள் என்ற உணர்வின் அடிப்படையிலே செயல்பட போகும் பொழுது நாடும் மற்றவைகளும் சீராக செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும் என்ற ரீதியிலே நாங்கள் இந்த பரப்புரையை நவம்பர் இந்த மாதம் 21ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை நடத்த இருக்கிறோம். அதற்கு பின்னால் அதை ஃபாலோ செய்வதற்குண்டான பல திட்டங்களையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். பத்திரிகையாளர்களாகிய உங்களுடைய ஒத்துழைப்பு அபரிதமாகவும் முக்கியமானதாகவும் என்ன செய்கின்றது, இருக்கின்றது. ஆகவே நல்ல விஷயங்களே ஒருவருக்கொருவர் நாம் உதவி செய்து கொண்டு செயல்படுகின்ற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுதலுடன் எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.
ஏற்கனவே தமிழகத்துல நல்ல சமூக வசதி எந்த மத சார்பற்ற நாடாக இருக்கு. அதனால நீங்க இன்னும் அதை வந்து மேம்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த அந்த உணர்வு வந்து அட்டாச் ஆகணும். வந்து அந்த உறவுகள் வந்து இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யறோம், அது விரும்புறோம்.
இது மற்ற ஜமாத்துலாம் ஒருங்கிணைப்பீங்களா?
என்னது,
மற்ற ஜமாத்துலாம் ஒருங்கிணைப்பீங்களா?
மற்ற ஜமாத்துகளை ஒருங்கிணைக்கிறதுக்குனால பிளானிங் வந்து நாங்க போட்டு 2 கூட்டங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. அது கிளைகள் இருக்குது எங்களுக்கு, மாநிலம் முழுவதும் கிளைகள் இருக்குது. அந்த கிளைகளின் மூலமாக மற்ற சமுதாயங்களை சந்திப்பதற்கு சில குழுக்கள் எல்லாம் நம்ம வச்சிருக்கிறோம். நம்ம சமூக நல்லிணக்க பேரவைகள் இதெல்லாம் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், சமய ஒற்றுமை பேரவைகள் இவைகள்லாம் நம்ம வச்சிருக்கிறோம். அந்த குழுக்களின் மூலமாக நாங்க என்ன செய்யறோம், இதை வந்து இன்னும் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையை நாம ஏற்படுத்தி இருக்கிறோம்.
மற்ற மத சார்ந்த அமைப்புகளையும் ஒருங்கிணைப்பீங்களா?
அடுத்த மதம் சார்ந்த அமைப்புகளை ஒருங்கிணைக்கணும், அப்பதான் வந்து செய்தி வந்து சரியா போகும்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கான ஒரு வழியா சார் இது?
தேர்தல் பிரச்சாரத்திற்குண்டான வழி இல்லை இது. தேர்தல் பிரச்சாரம் என்பது தனி ரூட், அது அந்த பிரச்சாரத்தினுடைய ஸ்டைலே தனியா இருக்கும்.
சார், இப்ப நீங்க அண்டை வீட்டாரை சந்திக்க போறேன்றீங்க. இப்ப அதே வந்து இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் உள்ள நிறைய எப்பயுமே வந்து இந்து முஸ்லீம் மட்டும் ஒத்து போகவே மாட்டேங்குது.
தமிழகத்துல வந்து இயற்கையிலேயே ஊர் இருக்கு ஒத்து போகின்ற உணர்வு. முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும்
இல்ல, இந்துவை சார்ந்தா முஸ்லீம் கோவம் வருது, முஸ்லீமை பார்த்தா இந்து கோவம் வருது. அது ஏன் அந்த ஒத்துமை தமிழ்நாட்டுல இந்தியாவில இந்து முஸ்லீம் எல்லாமே ஒன்னாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்களுக்குள்ள மட்டும் ஏன் வேற்றுமை இருந்துட்டே இருக்குது?
ஏன்
இல்ல, இப்ப அனைத்து மதங்களையும் சார்ந்தவர்களை கொண்டிருந்தீங்கன்னா இது வந்து ஒரு பரப்புரை அண்மை வழக்குன்னு சொல்லலாம். குறிப்பிட்ட ஒரு மதத்தவர்கள் மட்டும் இருக்கும்பொழுது இது ஒரு மத பிரச்சாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதா?
இல்ல, இது பொதுவான விஷயம் தான். மத பிரச்சாரம் சொல்லிட்டுன்னு சொன்னா உங்களுக்கு வழிபாட்டு உணர்வுகளை வெளிப்படுத்தும் பொழுதுதான் மத பிரச்சாரமாக மாறும். அது பொது சமூகத்தில் எல்லோருக்கும் தேவையான விவகாரங்கள் ஒண்ணு இருக்குது. இது அதைத்தான் நம்ம பேசுறோம்.
ஐயா, அடுத்த கட்டம் நகரம் இந்தியா முழுவதும் இதை செயல்படுத்தலான்னு ஆலோசனை இருக்கு.
இல்ல, இது இந்தியா முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு.
அதுதான் நம்ம தமிழகத்துல ஏற்கனவே இருக்கு, ஒற்றுமையெல்லாம் இருக்கு, ஒற்றுமையெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
இதை தவிர மற்ற மாநிலங்கள்ல இங்க
இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. இப்பொழுது வந்து 21ஆம் தேதி அகில இந்திய அளவுல நடக்குது. இது வட மாநிலங்கள், கிழ மாநிலங்கள், எல்லா மாநிலங்கள்.
ஜமாத்துப்படி tamilnadu போய் செயல்படுத்தானே
இது நாம இது tamilnadu மட்டும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்குதுல்ல, அதுல ஒரு கிளை tamil மாநிலம்.
இங்க உள்ள கிளை tamilnadu
இன்றைய காலகட்டத்துல அண்டை வீட்டார் உரிமைகள் இருக்குல்ல, இதை வந்து பேசுறதுல சிக்கல் இருக்கிறதா ஜமாஅத்தே இஸ்லாமி எதை பாக்குது? இந்த பரப்புரை வந்து அண்டை வீட்டார் உரிமைகள் சொல்லி நீங்க நடத்துறீங்க, என்னென்ன பிரச்சனையை வச்சு மையமா வச்சு இந்த பிரச்சனையை வந்து நீங்க இந்த பரப்புரை?
இந்த குறிப்பா கிராமங்கள்ல tamilnadu வந்து ஒரு அமைதிமிக்க மாநிலம். எல்லாருக்கும் மாமா மச்சான் அண்ணன் தம்பி இல்லையா பெரியப்பா சித்தப்பா உறவோட பழகிட்டு இருக்கோம். இந்த நண்பர் சகோதரர் சொன்ன மாதிரி இந்த கல்ச்சர், இந்த பண்பாடு வந்து இன்னும் நீடிக்கணும், அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படணும். குறிப்பா சென்னை போன்ற பெருநகரங்கள் பார்த்தீங்கன்னா பிளாட் கல்ச்சர் இருக்குது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கிறாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட முதல்ல நான் சொந்தக்காரங்க கூட யாரும் வருவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க வருவாங்க, நம்ம அண்டை வீட்டாரும் வருவாங்க. அவங்க தான் சொல்ல போனா நெருங்கிய சொந்தம், அப்புறம் தான் சொந்த பந்தம் வருவாங்க. ஆனா இன்னைக்கு இது மாதிரி அடுக்குமாடி கல்ச்சர் வந்த பிறகு இது மாதிரி தொடர்புகள் எங்கேயா ஒரு பொருள் நீ எங்க இருக்கீங்க, நான் கடைக்கு பார்த்தா ஓ ஆமாங்க நான் அதே பாட்டா இருக்கேன், பக்கத்துல தான் பக்கத்து உதவி இருப்பாங்க. இது வந்து ஒரு ஜோக்குக்காக சொல்லப்படுது, பெரும்பாலான இதை நம்ம பார்க்கிறோம்.
முதல்ல சொல்றதே அக்டோபர்ல தான் சொல்லுவோம்.
அந்த
ஸோ இது வந்து என்னன்னா குறைஞ்சபட்சம் நம்ம அன்பை பரிமாறிக்கணும். நம்ம எல்லாம் முதல்ல மதங்கள், இனங்கள், மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நாம் மனிதர்கள் ஒரே இறைவனுடைய படைப்பு உடல் நம்மகிட்ட வரணும். ஸோ இதையெல்லாம் ஞாபகப்படுத்துவதற்காக தான் இந்த இது குறிப்பா நம்ம இளம் தலைமுறையினரை இந்த பந்தத்துக்குள்ள கொண்டு வரணுன்றதுக்காக தான் நம்ம இந்த
அயலார் நன்மைகளும் இருக்குது. அதுல இப்ப வழியில போய்கிட்டு அதையும் சேர்த்தா நம்ம பண்றோம். இப்போ வழியில போய்கிட்டு இருப்போம், நடு ரோட்டில் நின்றுட்டு போன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மத்தவங்களுக்கு இடைஞ்சலான ஒரு சூழல்ல வந்து அதுவும் வந்து ஒரு தவறான நிலைதான் அப்படிங்கிற அந்த விஷயங்களை பத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது. போய்கிட்டு இருக்க போகும்போது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிரு பயணங்கள்ல அவர்களுக்கு முண்டி எடுத்துக்கொண்டு உதவி செய்வதற்குண்டான உணர்வை என்ன செய்யறது, ஏற்படுத்துறது. இப்படி இந்த மாதிரி வந்து மனிதர்களுக்கு மனிதர்கள் வந்து ஒரு இரக்க உணர்வுடன் வந்து நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் வந்து தற்போதைக்கு அவசியமா இருக்கு. ஏன்னா சூழல் எப்படி இருக்குன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பயம் கலந்த நிலை இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அங்க போய் நின்று அவங்களை வந்து காப்பாத்துறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லிச்சுன்னா நம்ம தான் இடிச்சுட்டான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு போங்க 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 போங்கன்னு சொல்லிட்டு நம்ம கூட வர்றவங்களே என்ன செய்யறாங்க, போக சொல்லிடுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்து ஆகிக்கிட்டே வருது. அது ஒன்னு ரெண்டு அங்கங்க என்ன செய்யுது, புலப்படுது. ஆனா தமிழ்நாட்டுல இறைவன் கிருபையினால அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து இல்லை. இது அதை இன்னும் தக்க வைக்கணும், மேம்படுத்தணும். அதுதான் நம்மளுடைய பெரிய நோக்கம்.
ஒருத்தர் வந்து இணக்கமான செயல்படணுன்ற மனநிலையில இருக்காரு, இன்னொருத்தர் வந்து எதிரான செயல்படுற மனநிலையோட இருக்காரு. அப்போ அதனுடைய உங்களுடைய நிலைப்பாடு?
அன்பானவர்கள், வெறுப்பானவர்கள். அன்பானவர்களுக்கு அன்போடும், வெறுப்பானவர்கள் வெறுப்போட இல்லை, வெறுப்பு வெறுப்பை சால்வ் பண்ணாது. வெறுப்பானவர்கள் கூட நம்ம அன்பளிப்பு மூலமா, புன்சிரிப்பு மூலமா, இது குர்ஆனுடைய போதனை. நீங்க அன்பளிப்போ அவங்க கூட நல்ல முறையில நடந்து கொண்டா வெறுப்பானவர்கள் எதிரியானவர்கள் கூட உற்ற நண்பராக மாறிடுவாங்க. இது ஆரம்பம் வந்து நம்ம தொலைவில் ஆரம்பத்துக்கு பதிலாக அண்டை வீட்டாரோட நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம அன்பு செலுத்தக்கூடிய முதல் உரிமை அண்டை வீட்டார். அங்கே நிம்மதி இருந்தா ஃபேமிலி is piece, அங்கே நிம்மதியா இருக்கும். அதோட அப்படி அதுதான் நம்ம வந்து நம்ம கேடஸ்க்கு தான் சொல்லியிருக்கோம் அண்டை வீட்டார். அண்டை வீட்டார் இஸ்லாத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா பக்கத்து வீடு மட்டும் இல்லை, இந்த பக்கம் ஒரு 40 வீடு அண்டை வீட்டார் தான், இந்த பக்கம் 40 வீடு அண்டை வீட்டார் தான், எல்லாருமே அண்டை வீட்டார். இப்போ எல்லாருமே வந்து இண்டிவிஜுவலிஸ்டிக், தனி, நான் என் மகிழ்ச்சி அப்படி போயிடுறாங்க. அப்படி இல்லாமல் என்னுடைய மகிழ்ச்சி ஃப்ரம் நம்ம அண்டை வீட்டாரை குறித்து நம்ம எப்ப சட்டிங் பண்றோம்? ஒரு தீபாவளி வந்தா, கிறிஸ்துமஸ் வந்தா, ரம்ஜான் வந்தா பிரியாணி கொடுக்கணும். அதை விட தாண்டி ஒரு படி மேல எவ்வரி ஃப்ரைடேயோ எவ்வரி டே அவருடைய நல்லது சுகத்துல துக்கத்துல நம்ம பார்ட்டிசிபேட் செய்யணும். அந்த விஷயம் குறைந்து கொண்டே இருக்கும்போது அதுக்கு தான் இந்த இது தமிழ்நாட்டுல ஒரு பக்கம் ஆல்ரெடி இருக்கு முன்மாதிரி. ஆனா நார்த்ல நீ யாரோ நான் யாரோ, முஸ்லீம் இந்து ரொம்ப பிரிவினை நார்த்ல இருக்கு.
ஏரியாவே தெரியும்.
இறுதியில் இந்த பரப்புரைக்கு நீங்க என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கறீங்க?
ஐயா, இது ஒரு விழிப்புணர்ச்சி, இது ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்க விரும்புகிறோம். எத்தனை பிரச்சனை அண்டை வீட்டால இருக்குது நம்ம அனைவருக்கும் தெரியும். பார்க்கிங்ல பிரச்சனை இல்லையா? ஒருவருக்கு ஒருவர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கிரீட்டிங்ஸ்ல பிரச்சனை இல்லையா? வாட்ஸ்அப்ல தானே எக்ஸ்சேஞ்ச் பண்றோம் நம்ம கிரீட்டிங்ஸ. இதெல்லாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில பாக்குறோமா இல்லையா? இதை உடைப்போம். அந்த ஒரு சுவர் தான் இருக்காங்க, போய் சந்திப்போம், பேசுவோம், அவருடைய உரிமையை கொடுப்போம், அவருடைய மனதை புண்படுத்தாமல் பார்த்துக் கொள்வோம். இதெல்லாம் எல்லோருடைய தேவை. இது பொதுவானது, மனித தன்மையுடையது. ஜமாத் இஸ்லாமி இதை வந்து மக்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுக்க விரும்புது. அதுதான் இதனுடைய நோக்கமே. இது அதிகமாயிடுச்சுன்னா வீட்டில் அமைதி, அண்டை வீட்டில் அமைதி, சமூகத்தில் அமைதி என்றால் நாட்டில் அமைதி. இதுதான் அவருடைய எண்ணமாக இந்த பரப்புரையை துவங்கி இருக்கிறோம்.